தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் மற்றும் ஈரோடு சட்டமன்ற உறுப்பினர் திரு EVKS இளங்கோவன்அவர்களின் மறைவுக்கு திருநெல்வேலி தச்சநல்லூரில் சந்தி மரிச்ச அம்மன் கோவில் அருகில் சிவாஜி மன்ற டி பாலச்சந்தர் தலைமையில் மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான மாலை ராஜா, சிவாஜி மன்ற டி பாலச்சந்தர் ஆகியோர் EVKS இளங்கோவனின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் புகழ் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் குட்டம் சிவாஜி முத்துக்குமார், சிவாஜி மன்ற பொருளாளர் கே முப்புடாதி, தச்சை வேலு, சுவாமிநாதன், மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, கணேசன், காங்கிரஸ் தனசிங் பாண்டியன் மற்றும் சிவாஜி பிறப்பு மன்ற நிர்வாகிகள், ஊர் மக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இளங்கோவனுக்கு
EVKS இளங்கோவனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.